Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். வைகாசி மாதம் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் வைகாசி மாதம் முப்பத்தி ரெண்டு நாட்கள், மே ஜூன் ரெண்டு மாதமும் சேர்ந்து வரும். இந்த நாட்களில் பனிரெண்டு ராசிகளுக்கு சந்திராஷ்டம தினம், சுப தினங்கள், அசுப தினங்கள் இவற்றை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த சுப தினத்தில் என்னென்னலாம் செய்யலாம், அசுப தினத்தில் எந்தெந்த தேதிகளில் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். சரி, சந்திராஷ்டம தினம் வர்ற அன்னைக்கு கண்டிப்பாக எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இருக்கலாம். தினப்படி வேலைகள் ஆஃபீஸ்க்கு போகலாம், வேலை பார்க்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வெளியூர் பயணம் செய்யணும், ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டம தினம் நான் தர்றேன். அந்த சந்திராஷ்டம தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக செய்யணுங்க, நான் பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னா உங்கள் பூஜை ரூமில் தனியாக ஒரு அகல் விளக்கு விநாயகப் பெருமானுக்கு ஏற்றி வைத்து விட்டு அவருக்கு கொஞ்சோண்டு அவல் பொறி பொட்டுக்கடலை, கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரையோ இல்லது நீங்கள் வெல்லத்தை தூளாக்கி போட்டு அதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி, ஒரு சொட்டு தேன், ஒரு சொட்டு நெய், இத்தனை கலந்து கலந்து வச்சுட்டு அந்த மஞ்சள் பிள்ளையாரை வெத்தலையில் பிடிச்சி வச்சு அதுக்கு கொஞ்சோண்டு குங்குமம், ஒரு ரூபா காயின்ஸு, அதில் கொஞ்சோண்டு அருகம்புல், செம்பருத்தி, எருக்கம்பூ, இதில் எது கிடைக்குதோ அதை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வெளியில் போக சொல்லுங்கள். இல்லை அதுக்கப்புறம் ஒரு முக்கிய முடிவு எடுங்க. அதில் நீங்கள் மனசு பெறலாமல், சரிங்களா, மனம் குழம்பாமல் ஒரு முடிவு எடுப்பீங்க. இது சந்திராஷ்டம தினத்தப்ப உங்களுக்கு உரியது. அந்த டேட்டு டைமு எல்லாம் கொடுத்துட்றேன். சுப தினங்கள் அசுப தினங்கள் அப்படின்னா நீங்கள் ஒரு மந்த்லி காலண்டர் எடுத்துக்கங்க. சுப தினத்துக்கெல்லாம் க்ரீன் கலரில் ஒரு பென் வாங்கிக்கிங்க, க்ரீன் பென், சரிங்களா. அடுத்தது ரெட் கலரில் ஒன்று வாங்கிக்கிங்க, ப்ளூ கலரில் வாங்கிக்கிங்க, சரிங்களா. சுப தினத்துக்கெல்லாம் நீங்கள் க்ரீன் கலரில் டிக் பண்ணிவிடுங்க அந்த தேதி மேலே. அசுப தினத்துக்கெல்லாம் ரெட் கலரில் இன்ட்டு போட்டுருங்க, சரிங்களா. மத்தியமான ஒரு பலனை கொடுக்கக்கூடியதுக்கு நீங்கள் ப்ளூ கலரில் நீங்கள் சமம்னு ஒன்று போட்டுக்கலாம். ஸோ மந்த்லி இதில் நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அசுப தினத்தில் அந்த செயலை செய்யாமல் இருக்கலாம். சுப தினத்தில் போய் நீங்கள் என்னென்ன வேலை செய்யணுமோ அதை செஞ்சுக்கலாம், சரிங்களா. அப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இதுதான். இது தினமும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே நம்ம பெட்டை விட்டு கிளம்பும் பொழுதே ஒரு பத்து நாளைக்கு அது கஷ்டமாக இருக்கணும். முதல்ல நம்ம விநாயக பெருமானை வழிபாடு செஞ்சுக்கணும். மனசுக்குள்ளாரே குளிக்க வேண்டாம், பல்லு தேய்க்க வேண்டாம், மனசுக்குள்ளே சொன்னால் போதும், சரிங்களா. குலதெய்வத்தை காப்பாற்றி இன்னைக்கு என்னுடைய செயல்களுக்கு எல்லாம் உறுதுணையாக இருந்து உன் கருணையை எனக்கு கொடு அப்படின்னு வேண்டிக்கணும், சரிங்களா. இதை பண்ணணும். வாங்க ஒவ்வொரு மூணு மூணு ராசிகளுக்காக. ஏன்னா அப்படின்னா அந்த சீக்வென்ஸில் பார்த்தீங்கன்னா மேஷம், சிம்மம், தனுசு அப்படி வரும், சரிங்களா. அதனால் ஒவ்வொரு சீக்வன்ஸாக இருக்கக்கூடிய ராசிகளை மூணு மூணு ராசிகளாக நாலு பதிவாக இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு கொடுக்குற. வாங்க போகலாம்.
மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூணு ராசிகளுக்கும் சுப தினங்கள் எது, அசுப தினங்கள் எது, சந்திராஷ்டமம் எது அப்படிங்கிறத பற்றி நம்ம இங்கே பார்க்க போகிறோம். முதல்ல தாரா பலன், அதை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். தாரானா நட்சத்திரம்னு அர்த்தம். உங்கள் நட்சத்திரத்துக்கும் கோச்சாரத்தில் சந்திர பகவான் தினமும் சுற்றிக்கிட்டு வர்றாரு பார்த்தீங்களா, அந்த நட்சத்திரத்துக்கும் உள்ள அந்த நட்பா இல்லை பகையா, சுபமா அசுபமா, இதை தான் பார்க்க போகிறோம். இதுதான் தாரா பலன், நட்சத்திர பலன்கள். மேஷ ராசியில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. இதுக்கு எப்படி பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சிம்மத்தில் மகரம், பூரம் இருக்குது. தனுசுல மூலம், பூராடம், உத்திராடம் இருக்குது. ஸோ இந்த மூணு ராசிகளில் கேது நட்சத்திரமும் சுக்கிர நட்சத்திரமும் சூரியனுடைய நட்சத்திரங்கள் இருக்குது. அதுக்கு முதல்ல நமக்கு சம்பத்து தாரா பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சுப தினங்கள். சம்பத்து தாரா அப்படின்னா பொருள் வரவு, காரிய சித்தி, சுபகாரியம் தொடர்பான செயல்கள் இவற்றையெல்லாம் மேற்கொள்ளலாம். அப்போ அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரத்திற்கு மே பதினஞ்சு, இருபத்தஞ்சி, ஜூன் ரெண்டு, பதினொன்று. பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்திற்கு மே பதினாறு, இருபத்தாறு, ஜூன் மூணு, பன்னெண்டு. கிருத்திகை, உத்தரம், உத்திராடம் மே பதினேழு, இருபத்தேழு, ஜூன் நாலு, பதிமூணு. இந்த நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சம்பத்து தாராவாக பண வரவு வரக்கூடிய நட்சத்திர நாட்கள், தாரா பலன்கள். அடுத்தது க்ஷேமதாரா. இதில் என்ன பண்ணலான்னா ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள். அப்போ ஆரோக்கியமாக இருக்கணும்னா அன்னைக்கு போய் நம்ம மருத்துவ உதவி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மருந்து சாப்பிட்டோம்னா சீக்கிரம் குணமாகி வந்துடுவோம். அஸ்வினி, மகம், மூலம் மே இருபத்தி மூணு, மே முப்பத்தி ஒன்று, ஜூன் ஒம்பது. பரணி, பூரம், பூராடம் மே இருபத்தி நாலு, ஜூன் ஒன்று, பத்து. கிருத்திகை, உத்தரம், உத்திராடம் மே பதினஞ்சு, இருபத்தஞ்சி, ஜூன் ரெண்டு, பதினொன்று. அடுத்தது சாதக தாரா. நமக்கு சாதகமாக நம்ம எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய, நம்ம முயற்சிகள் அத்தனையும் வெற்றியாகக்கூடிய, நம்மளுடைய செயல்கள் வெற்றியாகக்கூடிய, நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தேதிகள். அஸ்வினி, மகம், மூலம் மே இருபது, முப்பது, ஜூன் ஏழு. பரணி, பூரம், பூராடம் மே இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று, ஜூன் எட்டு. கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் மே இருபத்தி மூணு, மே முப்பத்தி ஒன்று, ஜூன் ஒம்பது. மைத்ரே தாரா. மைத்ரேனா நான் சொல்லியிருக்கேன், நண்பனை போல் உதவக்கூடிய தாரா நட்சத்திரங்கள். தெய்வ காரியம் செய்தல், புதிய முயற்சிகள், புதிய செயல்களை அன்னைக்கு தொடங்கலாம். அஸ்வினி, மகம், மூலம் மே பதினெட்டு, இருபத்தெட்டு, ஜூன் அஞ்சு, பதினாலு. பரணி, பூரம், பூராடம் மே பத்தொம்போது, இருபத்தொம்போது, ஜூன் ஆறு. கிருத்திகை, உத்தரம், உத்திராடம் மே இருபது, முப்பது, ஜூன் ஏழு.
பரம மைத்ரே தாரா, ரொம்ப ரொம்ப எல்லா செயல்களும் வெற்றி அடையக்கூடிய சுப சுப நாட்கள் இந்த நாட்கள். நீங்கள் செய்கிற அத்தனை செயல்களும் வெற்றியாக வரும். அது பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வினி மகம் மூலம் மே பதினேழு இருபத்தேழு ஜூன் நாலு பதிமூணு. பரணி பூரம் பூராடம் மே பதினெட்டு இருபத்தெட்டு ஜூன் அஞ்சு பதினாலு. கார்த்திகை உத்தரம் உத்திராடம் மே பத்தொம்போது இருபத்தொம்போது ஜூன் ஆறு. இது அத்தனையும் சுப நாட்கள். சரிங்களா? சரி, அசுப நாட்கள், சுபனம் ஒன்று இருந்தால் அசுபனம் ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த தேதிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மேஷம் சிம்மம் தனுசுக்கு அஸ்வினி மகம் மூலம் இவற்றுக்கு விபத்து தாரா, அதாவது கோபத்தால் காரியம் இழக்கக்கூடிய வாய்ப்புகள், தவறுகள் நடைபெறக்கூடிய நாட்கள். இது பார்த்தீங்கன்னா மே பதினாலு இருபத்தி நாலு ஜூன் ஒன்று பத்து. பரணி பூரம் பூராடம் மே பதினஞ்சு இருபத்தஞ்சு ஜூன் ரெண்டு பதினொன்று. கிருத்திகை உத்தரம் உத்திராடம் மே பதினாறு இருபத்தாறு ஜூன் மூணு பன்னெண்டு. பிரித்திகை தாரா, பிரித்திகை தாரான்னாங்களா உங்களுக்கு சிக்கல்கள் வரும், கவனச்சிதறல்கள், வீண் அலைச்சல் இவையெல்லாம் ஏற்படும். அஸ்வினி மகம் மூலம் இவற்றுக்கு மே இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று ஜூன் எட்டு. பரணி பூரம் பூராடம் மே இருபத்தி மூணு மே முப்பத்தி ஒன்று ஜூன் ஒம்பது. கிருத்திகை உத்தரம் உத்திராடம் மே பதினாலு இருபத்தி நாலு ஜூன் ஒன்று பத்து. வதைத்தாரா, வதைத்தாரான உடலில் ஒரு சோர்வு, மனசில் இனம் புரியாத ஒரு கவலை, ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறது, பணியில் நாட்டம் இல்லாமல் இருக்கிறது, என்னவோ ஒரு இனம் புரியாத ஒரு கவலைம்போம்ல, அதெல்லாம் வந்து சேரும். இது அஸ்வினி மக மூலத்திற்கு மே பத்தொம்போது இருபத்தொம்போது ஜூன் ஆறு. பரணி பூரம் பூராடத்திற்கு மே இருபது முப்பது ஜூன் ஏழு. கிருத்திகை உத்தரம் உத்திராடத்திற்கு மே இருபத்தொன்று மே இருபத்தி ரெண்டு மே முப்பத்தி ஒன்று ஜூன் எட்டு. இந்த தேதிகள் அத்தனையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் பின்பக்கத்தில் கடைசியாக இந்த வீடியோ முடியும் பொழுது, சரிங்களா, இந்த மேஷம் சிம்மம் தனுசு ராசிகளுக்கு அதில் வரும். எழுதி வச்சுக்கிங்க. எழுதி வைத்துக்கிட்டு நீங்கள் நான் சொன்ன மாதிரி காலண்டரில் டிக் பண்ணிக்கிங்க. சரி, சந்திராஷ்டமம் மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விடிய காலை ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு ஆரம்பித்து இருபத்தஞ்சி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து முப்பத்தி ஆறு காலையில் வரைக்கும் இருக்குங்க. சரிங்களா? சிம்ம ராசிக்கு முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா இரவு பதினொன்று மணி பதினொன்று பத்தில் ஆரம்பித்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடிய காலை ஒன்று நாற்பது வரைக்கும் இருக்குது. தனுசு ராசிக்கு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடிய காலை அஞ்சு அஞ்சுக்கு ஆரம்பித்து பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மூணு இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி தனுசு ராசிக்கு ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ரெண்டு ஏழுக்கு ஆரம்பிக்கிறது சந்திராஷ்டமம் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பதினொன்று முப்பத்தி ஒம்பது வரைக்கும் இருக்குங்க. சந்திராஷ்டம தினத்தையும் சுப அசுப தேதிகளுடைய பல இதையும் நீங்கள் பார்த்து எழுதி வச்சுக்கிட்டு டிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். சரி, அடுத்த மூன்று ராசிகளுக்கு எப்படி இருக்குது, சுப அசுப தினங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் வாங்க. நன்றி, வணக்கம்.